எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வேன் நான்கு. அரும்புநிலை மாணவர்களுக்கு முந்தைய நாள் செயல்பாட்டினை நினைவு கூர்ந்து பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ள செய்யணும். பணத்தின் கழித்தல். மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரித்து முந்தைய நாள் செயல்பாட்டில் பயன்படுத்திய பட அட்டைகளை இரண்டு குழுவினருக்கும் நடுவே மேசையின் மீது கவிழ்த்து வைக்கணும். பிறகு ஒவ்வொரு குழுவிலிருந்தும் ஒரு மாணவரை அழைத்து அவர்களுக்கு பிடித்த இரண்டு பட அட்டைகளை எடுக்க செய்து இரண்டு விலைகளுக்குமான வித்தியாசத்தை கண்டுபிடித்து கூற செய்யணும். அவ்வாறு கண்டுபிடிப்பதில் உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும்.